Hi guys, welcome to Muppadai Training Academy. So வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான டெஸ்ட் பேட்ச் பத்தின வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ டெஸ்ட் பேட்சஸ் முதல்ல முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது வந்து இந்த இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் விட்டவங்க அடுத்த இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் கண்டிப்பா அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டோம். இல்ல புதிதாக வரக்கூடிய மாணவர்கள் வந்து நாங்க வந்து அடுத்த பிசி எக்ஸாம்ஸ் வந்து பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டோம். ஒரு முயற்சியை வந்து எடுத்துட்டு தான் இருக்கீங்க. அந்த முயற்சியை எடுக்கிறது மட்டுமே வந்து அந்த உங்களுடைய கனவு இலக்கான அந்த காக்கியை வந்து உன் தோல்ல ஏற வைக்குமானா கண்டிப்பா கிடையாது. கண்டிப்பா முயற்சியோட பயிற்சி இருக்கணும். ஓகேவா? அது ரெண்டும் சேர்ந்தாதான் தேர்ச்சின்றது கண்டிப்பா இருக்கணும். அதனாலதான் இங்க எழுதியே இருக்கேன் பாரு, முயற்சி எடுத்துட்ட, பயிற்சியை எடுக்க போற, அப்போ தேர்ச்சி எப்படி இருக்கும்? தேடி தானா வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகேவா? சோ முயற்சியும் பயிற்சியும் சேர்ந்தால்தான் தேர்ச்சி. பயிற்சி நான் எதை சொல்றேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நீ எவ்வளவுதான் படிச்சிருக்க, நீ எவ்வளவு படிச்சது உன் மண்டைக்குள்ள இருக்கு அப்படின்ற எல்லா விஷயத்தையும் உனக்கு ஞாபகப்படுத்துறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் மட்டும்தான். அப்ப நீ எந்த அளவுக்கு டெஸ்ட்டை பிராக்டிஸ் பண்றியோ அந்த அளவுக்கு கண்டிப்பா என்ன வரும்னு பாத்தீங்கன்னா டெஃபினட்டா உனக்கான ரிசல்ட் வந்து அவுட்புட் நல்லாவே வரும். ஸோ டெஸ்ட்டை நீ ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் எந்த இடத்துல தப்பு பண்ற, நீ எந்த தப்புகளை எப்படி திருத்திக்கலாம் அப்படின்ற எல்லா விஷயமும் உனக்கு புரிய வரும். ஸோ அதை மையப்படுத்தி நாங்கள் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய டெஸ்ட் பேட்ச் தான் பிசிக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா புல்லட். ஓகேவா? இது உன்னை தொலைக்கிறதுக்காக கிடையாது, உன்னை தூண்டி விடுறதுக்காக. ஓகேவா? உன்னை ஒரு ஸ்டெப் மேலே ஏத்துறதுக்காக தான் இந்த புல்லட். ஸோ கண்டிப்பா இந்த புல்லட் டெஸ்ட் பேட்சஸ் நல்லபடியா பயன்படுத்திக்கோங்க. ஸோ எத்தனை டெஸ்ட் இருக்க போகுது இந்த புல்லட்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமா நாற்பது டெஸ்ட் இருக்க போகுதுங்க. ஸோ இந்த நாற்பது டெஸ்ட்ல கண்டிப்பா இந்த நாற்பது டெஸ்ட்ல எத்தனை கேள்விகள் நீங்க அட்டன் பண்ணிட போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நான்காயிரத்தி ஐநூறு கேள்விகளுக்கும் மேற்பட்ட கேள்விகள் தான். நான் தமிழ் தகுதி தேர்வுல அதுல சேர்க்கவே இல்லை. ஓகேவா? கடைசியில நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு கேள்விகளுக்கு மேல நீங்க அட்டன் பண்ண போறீங்க. அப்போ உங்களுடைய கனவுகளை நிறைவேற்ற வரக்கூடிய இந்த டெஸ்ட் பேட்சுடைய பிரைஸ் எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ங்க. ஓகேவா? ஆன்லைன்ல எழுதுறதா இருந்தா நீங்க பிடிஎஃப் டைரக்டா என்ன பண்ணிடலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டைரக்டா இந்த டெஸ்ட் பேட்ச் பர்ச்சேஸ் பண்ணுவோம், உங்களுக்கு அன்னன்னைக்கு டேட் ஷெட்யூல்ல வந்து என்ன ஆயிடும்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெஸ்ட் பிடிஎஃப் வந்துடும். இதுவே நான் வந்து நேர்ல எழுதி பார்க்கணும் சார், நான் தங்கி உட்காந்து படிக்கலாமா, ஏன்னா என்னாலலாம் வீட்டில் உட்காந்து ஃப்ரீயா படிக்க முடியல, எனக்குன்ட்டு ஒரு பீஸ்ஃபுல் என்வாயன்மெண்ட் இல்லை, நான் வந்து கொஞ்சம் தங்கி படிச்சுட்டு நான் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாமா, டெஸ்ட்டுக்கு மட்டும் என்னால் வர முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஆனா வேலூர்ல கிடையாதுங்க, திருச்சி மற்றும் விருதுநகர்ல மட்டும் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி நாங்க ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேவா? விருதுநகர்லயும் திருச்சியிலையும் மட்டும் நீங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா டைரக்டா போய் அட்மிஷன் போட்டு அந்த புல்லட் டெஸ்ட் பேட்சஸ் வந்து நீங்க அட்டன் பண்ணிக்கலாம் டைரக்டா எழுத வரவங்க. ஸோ டெஸ்ட் எப்படி ஸ்பிளிட் அப் கொடுத்துருக்கோன்றதை இங்க தெளிவா கொடுத்துருக்கேன். பாடவாரியான தேர்வுகள் உங்களுக்கு எந்த சப்ஜெக்டை எங்க படிக்கணும் எப்படி படிக்கணும்ன்ற எல்லா டீடைல்ஸுமே ஷெட்யூல்ல கொடுத்துருக்கோம். ஸோ முப்பது பாடவாரியான தேர்வுகள். திருப்புதல் தேர்வுகள் எத்தனை இருக்குன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு. முழு மாதிரி தேர்வு எத்தனை இருக்குன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு. ஸோ இந்த பேசிஸ்ல தான் உங்களுக்கு டெஸ்ட் பிராக்டிஸ் வந்து நாங்க கொடுத்துருக்கோம். இப்போ நீங்க இந்த டெஸ்டோடைய ஷெட்யூலை பார்க்க போறீங்க. ஓகேவா? ஸோ டெஸ்டோட ஷெட்யூல் இதுதான். ஸோ கீழே எல்லாமே கொடுத்துருக்கோம். டோட்டலா உங்களுக்கு எவ்வளோ மார்க் வந்து உங்களுக்கு இருக்குமோ அதே போன்ற மார்க்குகள் உள்ள ஒரு கொஸ்டினாக தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். நல்லா லிசன் பண்ணிக்கோங்க, பாருங்க. ஸோ இப்போ நீ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து உங்களுக்கு செப்டம்பர் மூணாம் தேதி ஆரம்பிக்க போகுது. ஸோ செப்டம்பர் மூணாம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய இந்த டெஸ்ட்டுக்கு என்ன பாடம் படிக்கணும், எங்க இருந்து படிக்கணும், வேர் டு ஸ்டடி முதற்கொண்டு அது முப்படை மெட்டீரியல் எந்த பேஜ் நம்பர் இருக்கும். சப்போஸ் எல்லாரும் முப்படை மெட்டீரியல் யாராவது வச்சிருந்தீங்கன்னா அந்த பேஜ் நம்பர் எங்க இருந்து எது வரைக்கும் படிக்கணும்ன்ற எல்லா டீடைல்ஸையுமே ஷெட்யூல்ல கொடுத்துருக்கோம். ஸோ மூணாம் தேதி செப்டம்பர் மூணு தொடங்குற இந்த டெஸ்ட் பேட்ச் ஜான்வரி மந்த் வரையும் வரப்போகுது. ஓகேவா? அடுத்த வருஷம் ஜனவரி மாசம் வரையும் நாங்கள் போட்டிருக்கோம். அடுத்த ஜான்வரி நாலு வரையும் இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜான்வரி வரையும். ஏன்னா அதுக்கப்புறம் தான் நமக்கு கண்டிப்பாக எக்ஸாம் டேட் எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, நோட்டிஃபிகேஷனே சீக்கிரம் வந்தாலுமே. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரீ பிளான் நாங்கள் வந்து ஒரு ஷெட்யூல் கொடுத்துருக்கோம். ஸோ ஷெட்யூலுக்கான லிங்கை நான் மறக்காம டிஸ்பிளே சாரி டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க, எடுத்து பாருங்க, ஷெட்யூல் பாருங்க. ஷெட்யூலை பார்த்துட்டு என்னென்னலாம் கொடுத்துருக்கோன்றதை டீட்டெயிலாக வாசிச்சுட்டு இந்த டெஸ்ட் பேட்சை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு இன்னொரு டெஸ்ட் பேட்ச், இதுக்கு முன்னாடி போயிட்டு இருந்த டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும். ஓகேவா? ஸோ அந்த டெஸ்ட் பேட்ச் வேணும்னா நீங்க இதை வந்து கூடிய சீக்கிரத்தில் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். ஸோ ஒரு வித்தின் செவன் டேஸ்க்குள்ள பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு கண்டிப்பா அந்த டெஸ்ட் பேட்சோட சேர்ந்து டென்த் டெஸ்ட் பேட்ச் கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெஸ்ட் பேட்ச் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ டெஸ்ட் பேட்சை பர்ச்சேஸ் பண்றதுக்கு கீழே நாங்கள் வந்து லிங்க் வச்சிருக்கோம். ஸோ நீங்க அந்த லிங்கை டெஸ்ட் பேட்ச் ஜாயினிங் லிங்க் இருக்கு. ஸோ அந்த ஜாயினிங் லிங்கை நீங்க கிளிக் பண்ண உடனே நீங்க எடுத்த உடனே இந்த மாதிரியான ஒரு பேஜுக்கு போவீங்க. ஒன்ஸ் நீங்க காட் பண்ணி கெட் பண்ணிக்கோங்க, நான் என்ன சொல்றேன் அப்படின்ற என்ன சொல்ல வரேன்றது. டெஸ்ட் பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஒரு அக்கௌண்ட்டுக்கு ஒரு பாஸ்வேர்டு தாங்க வரும். அந்த ஒரு அக்கௌண்ட்டுக்கு ஒரு பாஸ்வேர்டு வச்சு மட்டும் தான் நீ என்ன பண்ண முடியும், லாகின் ஆக முடியும். ஒன்ஸ் நீ பாஸ்வேர்டு மறந்துட்ட அப்படின்னா உன்னால ஓடிபி எங்ககிட்ட ஓடிபியை பெற்று தான் என்ன பண்ண முடியும்னு பாத்தீங்கன்னா லாகினே பண்ண முடியும். ஸோ ஃபோன் நம்பரை மறக்காம கரெக்டாக யூஸ் பண்ற ஃபோன் நம்பர் கொடுங்க. ஒன்ஸ் ஓடிபி வந்து உங்ககிட்ட இல்லை அப்படின்னும் பொழுது உங்களால் லாகின் ஆக முடியாது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு அக்கௌண்ட்ல இந்த அக்கௌண்ட்டை வச்சு நீங்க லாகின் பண்ணீங்க இன்னொரு மொபைல்லையோ அல்லது இன்னொரு விஷயத்துல இன்னொரு ஜிமெயில் அக்கௌண்ட்லயோ பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அக்கௌண்ட் வந்து பிளாக் ஆயிடும். ஓகேவா? அதுக்கப்புறம் எங்க மேல கோச்சிக்கிட்டு ஒருமே பண்ண முடியாது. ஸோ அதனால ப்ராப்பரா யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதை எடுத்த உடனே இது மாதிரி தான் உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல போய் பை டெஸ்ட் பேட்ச் அப்படின்றத கொடுத்துருங்க. ஸோ பை டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு கொடுத்த உடனே உங்களுக்கு அடுத்ததா இந்த மாதிரியான ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல தான் உங்களை பத்தின உங்களுக்கான யூசர் ஐடியையும் உங்களுக்கான பாஸ்வேர்டையும் நீங்க செட் பண்ண போறீங்க. ஓகேவா? ஸோ உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம் கொடுத்துருங்க, உங்களுடைய மெயில் ஐடி கொடுத்துட்டு உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய பாஸ்வேர்டு. நீங்க இந்த இடத்துல தான் உங்களுடைய பாஸ்வேர்டை செட் பண்ணணுங்க. ஸோ இந்த இடத்துல தெளிவா கொடுத்துருக்காங்க. பாஸ்வேர்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த பாஸ்வேர்டை இந்த இடத்துல நீங்க செட் பண்ணிடுங்க. செட் பண்ணி முடிச்சிட்ட உடனே டேட் ஆஃப் பர்த், ஓகேவா, டேட் ஆஃப் பர்த் கேட்கும், உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ கேட்கும். இதெல்லாம் நீங்க கொடுத்துட்டு கண்டினியூன்னு கொடுத்த உடனே உங்களுக்கு லாகின் திருப்பியும் பண்ற மாதிரி கேட்கும். ஸோ நீங்க லாகின் மட்டும் பண்ணிட்டு அதுக்கப்புறமா எங்களுடைய டெஸ்ட் பேட்ச் என்ன பண்ணலாம், தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிட்டு எழுத ஆரம்பிக்கலாம். ஸோ ஒரு தடவைக்கு மோர் தென் ஒன் யூசர் ஐடியிலேருந்து இது லாகின் ஆச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அக்கௌண்ட் என்ன ஆயிடும்னு பார்த்தீங்கன்னா பிளாக் ஆயிடும். ஸோ அதனால கேர்ஃபுல்லாக அட்டன் பண்ணுங்க, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நீங்க நார்மலாக அமேசான் ஃபிளிப்கார்ட்ல பர்ச்சேஸ் பண்ற மாதிரி யூசர் ஃப்ரெண்ட்லி ஆப் தான் இது, ஒன்றும் புதுசு கிடையாது. ஜஸ்ட் என்ன பண்ணுங்க, பேசிக் டீடைல்ஸ் கொடுத்துட்டு பாஸ்வேர்ட் மட்டும் செட் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டை மறக்காதீங்க, மறக்காத மாதிரி பாஸ்வேர்ட் செட் பண்ணிடுங்க. ஸோ அந்த பாஸ்வேர்டை வச்சு யூஸ் பண்ணி நீங்க என்ன பண்ணிடலாம், லாகின் பண்ணிட்டு செப்டம்பர் மூணுல இருந்து தொடங்கக்கூடிய இந்த புல்லட் டெஸ்ட் பேட்சஸ் என்ன பண்ணலாம், ஈஸியாக அட்டன் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இம்பார்ட்டன்டான அனௌன்ஸ்மெண்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வரக்கூடிய தேர்வுகளுக்கு இந்த தேர்வுகள் உனக்கு ஒரு பக்கபலமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் மிகுந்த எதிர்பார்ப்புகளை கொண்ட கேள்விகளையும் இதில் அமைய பெற்றிருக்கும். ஓகேவா? ஸோ நல்லபடியாக யூஸ் பண்ணி நல்லபடியாக வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இரண்டாம் நிலை காவலர் ஆகணுன்ற உங்க கனவுகளை வந்து நிறைவேற்றிக் கொள்ளுங்க. Thank you.